ஹலோ, நான் சங்கீதா பேசுகிறேங்க. என்ன குழந்தை பிறந்துச்சா? சொல்லவே இல்லை. என்ன ஏமாத்துறீங்க, சப்ஸ்கிரைபரையும் ஏமாத்துறீங்க. எல்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்கல்ல.
என்னங்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் எனக்கு சண்டை இழுத்து விட்றீங்களா? எப்போ குழந்தை பிறந்துச்சு, நீங்க எப்போ பார்த்தீங்க?
ஏங்க நீங்கள் ஹாஸ்பிட்டல் உள்ளே போயிட்டு வெளியே வந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டேனே.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஏங்க உள்ள போயிட்டு வெளியே வந்தா குழந்தை பிறந்துருமா? இது என்னது, இது என்ன பேச்சு இது? ஏற்கனவே சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டே இருக்காங்க, அக்கா குழந்தை பிறந்துருச்சான்னு சொல்லி. நீங்க இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டா என்ன தப்பா நினைக்க மாட்டாங்க?
சரிங்க, நீங்களும் ரொம்ப நாளாக என் அட்ரஸ் கேட்டுட்டே இருக்கீங்க. அப்படியே வாட்ஸ்அப் பாருங்க, அட்ரஸ் அனுப்பியிருக்கேன்.
நம்பர் 6, விவேகானந்தர் தெரு, துபாய் குறுக்கு சந்து.
பார்த்துட்டுங்க, உங்க அட்ரஸ் பார்த்துட்டுங்க. அப்படியே நான் ஒன்று வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கேன், அதையும் நீங்க பாருங்க.
என்னங்க செருப்பு அனுப்பியிருக்கீங்க?
ஆமாங்க, நேரில் தான் வந்து அடிக்க முடியல, அதுலயாவது எடுத்து அடிச்சிங்க.
சரிங்க, உங்கள் அட்ரஸாவது அனுப்புங்க, நான் பாப்பாவுக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் அனுப்புகிறேன்.
ஒன்றும் வேண்டாங்க, ஒன்றும் வேண்டாம், நான் வாங்கிக்கிறேன். நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க.
சரிங்க, இப்போ என்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க?
அதே தாங்க, குழந்தை பிறக்கிற வரைக்கும் அதே ஆஃபர் தாங்க கொடுக்க போகிறோம். ப்ரௌனி பால் சாக்லேட்லாம் ஃப்ரீ, 500 வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி பாக்ஸ். அட்ரஸை கொடுத்து தொலையும்.